மொத்தமாக உடஞ்சி போனேன். அந்த நாளை என்னால் மறக்கவே முடியல. இந்த மாதிரியா Bakyalakshmi serial Reshma Pasupuletti பார்த்தீங்கன்னா கண் கலங்கினபடி ஒரு சில விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தெலுங்கு தயாரிப்பாளரான பிரசாத் பசுபுலேட்டியோடைய மகளான ரேஷ்மா பசுபுலேட்டி வேலன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படிங்கிற படத்தில் புஷ்பா அப்படிங்கிற கேரக்டரை நடித்து தான் பட்டி தொட்டி எல்லாமே ஃபேமஸ் ஆனாங்க. இப்போது பிஸியான நடிகையாக இருக்கிற இவங்க தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த வேதனைகளை பேட்டி ஒன்றில் கண்ணீர் மல்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக சன் டிவியில் வாணிராணி, வம்சம், மரகத வீணை இந்த மாதிரியான சீரியலில் நடிச்சிட்டு வந்த இவங்க கமலஹாசன் தொகுத்து வழங்கின பிக் பாஸ் ஷோலையுமே ஒன் சீசனில் வந்துட்டு கலந்துக்கிட்டு ஃபேமஸ் ஆனாங்க. வேலன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தில் தான் புஷ்பா கேரக்டர் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேரை பெற்றுக் கொடுத்துச்சு. விமல் நடித்த விலங்கு வெப்சீரிஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு விவகாரமான கேரக்டரில் நடித்து பேரெடுத்தாங்க. சினிமாவில் ஹாட்டான கேரக்டரில் நடித்த ரேஷ்மா விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலில் கோபியினுடைய இரண்டாவது மனைவியாக வில்லத்தனம் கலந்த ஒரு கேரக்டரில் நடித்து கலக்கிட்டு வராங்க. ஸோ அந்த சீரியலில் இவங்க நடித்துட்டு வர ராதிகா கேரக்டர் பார்த்தீங்கன்னா பலராலையுமே பாராட்டப்பட்டுட்டு வருது. டிஆர்பி ரேட்டிங்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் தான் முதலிடத்துலையுமே இருக்குது. இந்த சீரியலை தொடர்ந்து ஜீ தமிழ் சீதாராமன் சீரியல்லையுமே பார்த்தீங்கன்னா ரேஷ்மா நடிச்சிட்டு வராங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா 1.4 மில்லியன் ஃபாலோயர்ஸையும் அவங்க வச்சுருக்கிறாங்க. அப்பப்போ ரசிகர்களோட கலந்துரையாடுறது, வீடியோ அண்ட் ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரியா தன்னுடைய ரசிகர்களை எப்போதுமே மகிழ்ச்சியாக வச்சுருக்கிறாங்க. இந்த நிலையில தான் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த வேதனையை ஷேர் பண்ணிக்கிட்ட ரேஷ்மா, நான் அமெரிக்காவில் இருந்தப்போ என்னுடைய கணவர் பாக்ஸர், அதுக்காக அவர் நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போது நான் 4 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அதை மறந்துட்டு என்னை அவர் அடிச்சிட்டாரு. அப்போது குழந்தை வெளியில் வந்துருச்சு. அவர் பயத்தில் என்னை விட்டுட்டு ஓடிட்டார். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நான் காரை எடுத்துக்கிட்டு தனியாக நானே ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்தேன். 4.5 மாத குழந்தையா ராகுல் பிறந்தான். அப்பத்துலேருந்தே 9 மாதம் வரைக்கும் அவனை இன்குபேட்டரில் தான் வச்சுருந்தாங்க. அவனுக்காக நான் பார்க்காத மருத்துவமே இல்லை, செய்யாத செலவும் இல்லை. அந்த நிலையை சமாளிக்க முடியாமல் பெற்றோரோட நான் இங்கே வந்துட்டேன். ராகுல் பிறக்கிறதுக்கு முன்னாடியாகவே எனக்கு ஒரு குழந்தை பிறந்து இறந்து போயிடுச்சு. இதனால் ராகுலும் போயிடுவானோ அப்படிங்கிற பயம் எனக்குள்ளே இருந்துச்சு. இதனால் நான் அவனை காப்பாற்றுறதுக்கு ரொம்பவே போராடினேன். என்னுடைய முதல் குழந்தையை எல்லாருமே மறந்துட்டாங்க. ஆனால் என்னால் அந்த நாளை இன்னைக்கு வரைக்குமே மறக்கவே முடியல. வாழ்க்கையில் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுடைய வாழ்க்கைக்கு பின்னால் நிச்சயம் ஒரு சோகம் இருக்கும். என்னுடைய வாழ்க்கைக்கு பின்னால் நிறையவே சோகம் இருக்குது. ஆனால் வெளியில் இருந்து பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. அவங்களுக்கு விமர்சிக்க மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரியா Reshma Pasupuletti பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் வந்துட்டு வேதனையோட வந்துட்டு அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த கசப்பான அனுபவங்கள் குறித்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிகரமான ஒரு நடிகையாக வந்துட்டு இந்த இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு அவங்க சர்வை பண்ணிகிட்ருக்கிறாங்க.
அண்ட் பர்டிகுலர்லி இப்போது சின்ன திரையில் பார்த்தீங்கன்னா ராதிகா கேரக்டர் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஃபேம் அவங்களுக்கு கொடுத்துருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வில்லி கலந்த ஒரு நல்லவங்க, அதாவது நல்லவங்க பாதி கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. பட் அந்த சூழ்நிலைக்காக அவங்க அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் பண்ணிகிட்ருக்கிறாங்க அந்த சீரியலில். ஸோ எனிவே பட் இருந்தாலும் ராதிகா கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகமாகவே இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.